அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையினாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தினாலும் கடந்த சில ஆண்டுகளாக நிறைய அல்லாஹுடைய வசனங்களின் பொருட்களையும் மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களையும் நபிமார்களுடைய பயான்களையும் மற்றும் பல விதமான தலைப்புகளில் பயான்களையும் தந்திருக்கின்றேன். தாங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஆதரவு தந்த அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நட்கூலியை தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஹதீஸ்களின் படி நடந்து கேட்டு மற்றவர்களுக்கும் பகிரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக பயான்கள் கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் அதற்குரிய நட்கூலியை அல்லாஹ் தந்தருள்வானாக. மேலும் தங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து பயான்கள் தருகிறேன். அனைத்து ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு அமல்களில் கொண்டு வாருங்கள். மறுமையில் அல்லாஹு தாலா அதற்குரிய நட்கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் சூரத்துல் பகராவின் 229 முதல் 232 வசனங்கள் வரை பொருளோடு தப்சீரையும் விபரமாக பார்க்கலாம். இந்த பயானில் தலாக் விவாக விலக்கு ஏன், அன்றைய தலாக், தலாக் எப்போது நடக்கும், சீர்திருத்த தலாக், குலா என்றால் என்ன, மூன்றாவது தலாக்கிற்கு பிறகு பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள், குறுக்கே நிற்காதீர்கள், ஆதிக்க வெறி கூடாது, தாய்ப்பாலின் மகிமை, துன்புறுத்தல் கூடாது, பால்குடி நிறுத்தமும் செவிலித்தாயும், மரண இத்தா, மறுமணம் செய்து கொள்வது வித்தியாசம் ஏன், மஹர் என்றால் என்ன, இரண்டாவது வகையும் வசனமும். இது போன்ற தலைப்புகளில் குர்ஆனுடைய அத்தியாயத்தின் பொருளும் தப்சீரும் இன்னும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் ஆதாரத்தோடு இந்த பயான் உள்ளது. கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். சூரத்துல் பகராவின் 229வது வசனத்தில் ரஜஇ ஆகிய இந்த தலாக்கை 2 முறைதான் கூறலாம். ஆகவே தவணைக்குள் முறைப்படி தடுத்து மனைவிகளாக வைத்து கொள்ளலாம். அல்லது அவர்கள் மீது ஒரு குற்றமும் இல்லை சுமத்தாமல் நன்றியோடு விட்டுவிடலாம். தவிர நீங்கள் அவர்களுக்கு வெகுமதியாகவோ மகராகவோ கொடுத்த எவற்றையும் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ஆகுமானதல்ல. ஆனால் இருவரும் சேர்ந்து வாழ்க்கை நடத்த முற்பட்ட பொழுதிலும் அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புக்குள் நிலைத்திருக்க முடியாதென்று இருவருமே பயப்படும் சமயத்தில் இதற்கு பஞ்சாயத்தாக இருக்கக்கூடிய நீங்களும் அவ்வாறு மெய்யாக பயந்தால் அவள் கணவனிடமிருந்து பெற்றுக்கொண்டதில் எதையும் விவாகரத்து நிகழ பிரதியாக கொடுப்பதிலும் அவன் அதை பெற்றுக்கொள்வதிலும் அவ்விருவர் மீதும் குற்றமில்லை. இவை அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகள் ஆகும். ஆதலால் நீங்கள் இவற்றை மீறாதீர்கள். எவரேனும் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறினால் நிச்சயமாக அவர்தான் அநியாயக்காரர்கள். தலாக் விவாக விலக்கு பற்றியும் தலாக் சொல்வதில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறையை பற்றி இந்த வசனம் விபரமாக கூறியிருக்கின்றது. அத்தோடு குலா முறை குறித்தும் இந்த வசனம் பேசுகிறது. தலாக் விவாக விலக்கு ஏன்? குடும்பம் சீராக இயங்க வேண்டுமென்றால் கணவன் மனைவி இரண்டு பேரும் இரண்டு கண்களாக இருந்து இணக்கமாக செயல்பட வேண்டும். தம்பதியர்களுக்கிடையே உறவு சீரானதாகவும் நிலையானதாகவும் அமையும் பொழுது மட்டுமே வாழ்க்கை பாதையில் சந்திக்கும் மேடு பள்ளங்களை அவர்களால் எளிதில் கடக்க முடியும். ஒருவருடைய உரிமைகளை மற்றவர்கள் மதித்து முறையோடு அவைகளை நிறைவேற்றி வரும் பொழுது இல்லறம் நல்லறமாகவும் குடும்பம் சுபிட்சமாகவும் விளங்கும். ஆனால் ஆரம்பத்தில் மனமொப்பி வாழ்க்கை ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட்ட ஆண் பெண்களுக்கு சூழ்நிலை சந்தர்ப்பங்களால் மனம் வேறுபடும் பொழுது மன ஒப்பந்தத்தை முறித்து கொள்ள நேருகின்றது. புது துணையை நாடும் அவர்கள் மனம் புதுமணத்தை விரும்பி செல்கின்றது. இந்த நிலையில் பழைய ஒப்பந்தத்திலிருந்து அவர்கள் வெளியே வர முடியாது என்ற கட்டுப்பாடு இருந்தால் வாழ்க்கையில் விரக்தி கண்டு தங்கள் இன்னுயிரையே அவர்கள் பணயம் வைக்கும் பரிதாப நிலை கூட உருவாகிவிடலாம். ஆகவே விவாகரத்தை செய்கின்ற அதிகாரம் தம்பதியர்களுக்கு தேவையே என்ற உண்மையை இன்று உலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று கூறி இணைந்த இரு ஆன்மாக்கள் மீண்டும் பிரிய முடியாது என்று நம்புகின்ற சமுதாயத்தில் சதி உடன்கட்டை ஏறும் மூடப்பழக்கம் நிலவி வருவதை காண முடிகிறது. எனவே மனக்கசப்பு உச்சக்கட்டத்தை அடையும் பொழுது விவாக விலக்கு செய்து கொண்டு அவரவர் விரும்பும் புது வாழ்க்கையை தொடர அனுமதிப்பது தவிர்க்க முடியாத அவசியமான தீர்வாகும் என்பது தெளிவு. அன்றைய தலாக். ஆனால் அறியாமை காலத்து அரபுகள் விவாகரத்து உரிமையை துஷ்பிரயோகம் செய்து வந்தார்கள். மனம் போன போக்கில் தலாக் சொல்லிக்கொண்டு வரைமுறையில்லாத கட்டுப்பாடற்ற போக்கை அவர்கள் மேற்கொண்டு வந்தார்கள். இதனால் பெண் சமுதாயம் பெரும் தொல்லைகளுக்கு ஆளானது. இதனை தடுத்து நிறுத்தி தலாக் நடைமுறையை இஸ்லாம் ஒழுங்குபடுத்தியது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன்றைய ஆண்மகன் தன் மனைவியை இஷ்டத்திற்கு எத்தனை தடவை வேண்டுமென்றாலும் தலாக் சொல்லுவான். பிறகு அவள் இத்தாவில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது திரும்ப அழைத்துக் கொள்வான். இப்படி 100 முறைகள் என்ன, அதைவிட அதிகமாகவும் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் ஒருவர் தம் துணைவியர்களிடம் இப்படி சொன்னார்கள், சத்தியமாக நான் உன்னை தலாக் சொல்ல மாட்டேன், எனவே என்னை விட்டு நீ விலக முடியாது, உன்னோடு ஒருபோதும் வாழ்க்கை நடத்தவும் மாட்டேன்.
அதற்கு மனைவி, அது எப்படி முடியும் என்று கேட்டார். அப்போது நான் உன்னை தலாக் சொல்லிவிடுவேன், நீ இத்தாவில் அமர்வாய், இத்தா முடியும் தருவாயில் உன்னை திரும்ப அழைத்துக் கொள்வேன், இப்படி செய்து கொண்டே இருப்பேன் என்று அவரது கணவர் விளக்கினார். உடனே அந்த பெண்மணி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று முறையிட்டார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய ஆணையை எதிர்பார்த்து மௌனமாக இருந்தார்கள். அப்பொழுது இந்த 229வது வசனம் அருளப்பெற்றது. நூல் திர்மிதி, ஹாக்கிம். தலாக் எப்பொழுது? மனைவியின் மீது வெறுப்பு கொண்ட கணவன் எடுத்த எடுப்பிலேயே தலாக் சொல்லிவிடக் கூடாது. தலாக் சொல்லக்கூடிய உரிமை கணவனுக்கு அளிக்கப்பட்டிருந்தாலும் கூட தவிர்க்க முடியாத நெருக்கடியான சமயத்திலேயே அந்த அதிகாரத்தை கணவன் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலாக் அதிகாரத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது அனுமதிக்கப்பட்ட காரியங்களில் அல்லாஹுக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது தலாக், விவாக விடுதலையாகும் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அபூ தாவூத். நபித்தோழர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு என்னிடம் கூறினார்கள். முஆதே, ஒரு அடிமையை விடுதலை செய்வதை விட தனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றை பூமியில் அல்லாஹ் படைக்கவில்லை. இதை போல விவாக விலக்கை விட தனக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றை அல்லாஹ் பூமியில் படைக்கவில்லை. நூல் தாரகுதுனி. எனவே வரம்பு மீறி நடக்கக்கூடிய மனைவியை பழிவாங்க கொணார சாத்வீகமான வழிமுறைகளையே கணவன் ஆரம்பத்தில் கையாள வேண்டும். மனைவியை திருத்துவதற்காக சாத்வீக வழிமுறைகளை அல்லாஹ் பிறிதொரு இடத்தில் விரிவாக கூறியிருக்கின்றான். 4வது சூராவின் 34, 35 ஆகிய வசனங்களில் ஆண் பெண் இரு பாலார்களில் ஆண் பாலாரை பெண் பாலார் மீது அல்லாஹு தாலா மேன்மையாக்கி வைத்திருப்பதோடு ஆண் பாலார் தங்கள் பொருட்களை பெண் பாலார்களுக்கு செலவு செய்வதானாலும் ஆண்கள்தான் பெண்கள் நிர்வகிக்க கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே நல்லொழுக்கமுள்ள பெண்கள் அல்லாஹுக்கும் தங்கள் கணவனுக்கும் பணிந்தே நடப்பார்கள். தங்கள் கணவன் மறைவாக உள்ள சமயத்தில் அல்லாஹுடைய பாதுகாப்பை கொண்டு தங்களையும் கணவனுடைய மற்ற பொருட்களையும் பேணி பாதுகாத்து கொள்வார்கள். எவளும் கணவனுக்கு மாறு செய்வாள் என்று நீங்கள் அஞ்சினால் அவளுக்கு நல்லுபதேசம் செய்யுங்கள். அவள் திருந்தாவிட்டால் படுக்கையிலிருந்து அவளை அப்புறப்படுத்தி வையுங்கள். அதிலும் அவள் திருந்தாவிட்டால் அவளை லேசாக அடியுங்கள். அதனால் அவள் உங்களுக்கு கட்டுப்பட்டுவிட்டால் அவள் மீது வேறு குற்றங்களை சுமத்தி ஒரு வழியையும் தேடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மேலானவனாக மிகவும் பெரியவனாகவும் இருக்கின்றான். 4வது சூராவின் 35வது வசனத்தில் கணவன் மனைவியாகிய இருவருக்குள் பிணக்கு ஏற்பட்டு பிரிவினை ஏற்பட்டு விடுமோ என்று நீங்கள் அஞ்சினால் அவனுடைய உறவினர்களில் ஒருவரையும் உங்களுடைய உறவினர்களில் ஒருவரையும் நடுவர்களாக நீங்கள் ஏற்படுத்துங்கள். நடுவர்களாகிய அந்த இருவரும் சமாதானம் ஏற்படுத்த விரும்பினால் கணவன் மனைவி இருவரையும் அல்லாஹ் ஒற்றுமையாக்கி விடுவான். நிச்சயமாக அல்லாஹ் அனைவரையும் நன்கறிந்தவனாகவும் நன்கு கவனிப்பவனாகவும் இருக்கின்றான்.
சீர்திருத்த தலாக். இத்தனை முயற்சிக்கு பிறகும் கூட தம்பதியர்களுக்கிடையே உறவு சீர்படாவிட்டால் தலாக் பற்றி சிந்திக்க வேண்டும். அதையும் அல்லாஹ் காட்டியுள்ள முறைப்படி செய்ய வேண்டும். இந்த சீர்திருத்த தலாக் முறையை பற்றி 229வது வசனத்தில் விபரமாக கூறப்பட்டுள்ளது. மொத்தம் 3 தலாக் வரை சொல்வதற்கு கணவனுக்கு உரிமை உண்டு. 3 தலாக்கையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தன் மனைவியை ஒரே நேரத்தில் 3 தலாக் சொன்ன ஒருவரை பற்றி தெரிவிக்கப்பட்டது. உடனே கோபம் கொண்டெழுந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கிடையே நான் இருந்து கொண்டிருக்கும் பொழுதே அவர் அல்லாஹ்வின் வேதத்தோடு விளையாடுகிறாரா என்று கேட்டார்கள். இதனை கண்ட ஒருவர் எழுந்து, அல்லாஹுடைய தூதரே, அவரை நான் கொலை செய்து விடட்டுமா என்று கேட்டார். அறிவிப்பவர் மஹமூத் பின் லுபைத் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் நசாஇ. இதிலிருந்து 3 தலாக்குகளையும் ஒரே சமயத்தில் பிரயோகிப்பது எத்தனை பெரிய பாவம் என்பதை அறியலாம். இதனாலேயே இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் 3வது தலாக்கிற்கு அனுமதி மறுத்துள்ளார்கள். இருப்பினும் 3வது தலாக் செல்லாது என்றிருந்தால் தம் மனைவியை திரும்ப அழைத்து கொள்ளுமாறு அந்த நபரை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணித்திருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாததிலிருந்து 3 தலாக்குகளும் நிகழ்ந்துவிடும் என்றே தெரிகிறது. இந்த கருத்தை மற்ற 3 இமாம்களும் கொண்டிருக்கின்றார்கள். ஆக பிரிந்து வாழ முடிவு செய்துவிட்ட கணவன் முதலில் ஒரு தடவை ஒரு தலாக் சொல்லி விவாகரத்து செய்யலாம். தலாக் சொன்ன பிறகு மனைவி இத்தாவில் அமர வேண்டும். பிறகு சமரசம் ஏற்பட்டு இருக்க இருவரும் கூடி வாழ விரும்பினால் இத்தா முடிவதற்கு முன்பாகவே அவளை அழைத்து கொண்டு கணவன் மனைவியாக வாழலாம். மீண்டும் இருவருக்கிடையே ஒற்றுமை சீர்குலைந்தால் இரண்டாவது முறையும் ஒரு தலாக் கூறலாம். இத்தா முடிவதற்கு முன்பாக திரும்ப அழைத்து கொள்ளலாம். இதற்கு தலாக் ரஜஇ, திரும்ப அழைத்து கொள்ளும் உரிமையுள்ள தலாக் என்பார்கள். மீண்டும் பிணக்கு ஏற்பட்டு இருவரும் இணைந்து வாழ வழியே இல்லை என்ற நிலையில் கடைசி ஆயுதமாக 3வது தலாக்கை கணவன் பயன்படுத்தலாம். அவ்வாறு 3வது தலாக் சொல்லிவிட்டால் இருவருக்கிடையே இருந்த தாம்பத்திய உறவு முற்றாக அறுந்துவிடும். இத்தா முடிவதற்கு முன்போ அல்லது பின்போ மனைவியை திரும்ப அழைத்து கொள்ளவோ அல்லது திருமணத்தை புதுப்பித்து கொள்ளவோ இடம் இல்லை. அப்படி 2 பேரும் சேர்ந்து வாழ விரும்பினால் அதற்கான வழி யாது என்பதை பற்றி அடுத்த வசனத்தில் கூறப்படும். குலா என்றால் என்ன? இந்த வசனத்தில் குலாவை பற்றியும் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். குலா உ என்ற சொல்லிற்கு சுழற்றுதல் அல்லது நீக்குதல் என்று பொருள் ஏற்படும். இஸ்லாமிய வழக்கில் மனைவி கோரக்கூடிய விவாக விலக்கிற்கு குலா என்று கூறப்படும். கணவனுடன் வாழ விரும்பாத பெண் தனக்கு கணவன் கொடுக்க வேண்டிய மகர் தொகையை பிரதியாகவோ அல்லது கணவன் தனக்கு அளித்த பொருட்களை திரும்ப தருவதற்கு பிரதியாகவோ தன்னை விவாகரத்து செய்ய இசைவதற்கே குலா என்று கூறுவார்கள். கணவன் மனைவியிடையே சமாதானம் செய்து வைக்கச் சென்ற குழுவினர்கள் இருவரும் இனி ஒற்றுமையாக வாழ மாட்டார்கள் என்ற நிலையை கண்டார்கள். கணவன் சற்று இணங்கி வந்தாலும் மனைவி இறங்கி வருவதாக தெரியவில்லை. இந்த நிலையில் மேற்குறிப்பிட்டபடி மனைவி அளிக்கும் பொருளுக்கும் பிரதியாக கணவன் தலாக் சொல்வது கூடும். இதில் இருவர் மீதும் குற்றம் எதுவும் இல்லை என இங்கே அல்லாஹ் கூறுகின்றான். இதன்படி சமாதான குழுவினர் விவாகரத்தை முடித்து வைத்துவிட்டு திரும்பலாம். இந்த குலா முறையின் மூலம் பெண்ணின் உரிமை பாதுகாக்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அதே நேரத்தில் அவசியமின்றி அற்ப காரணங்களுக்கெல்லாம் குலா கோருவது பெரும் பாவமாகும். ஒரு பெண் அவசியமின்றி தன் கணவனிடம் தலாக் கோரினால் சொர்க்கத்தின் வாடை கூட அவள் மீது ஹராம் தடுக்கப்பட்டுவிடும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். நூல் திர்மிதி. எனவே இயன்றவரை தம்பதியர்கள் இருவரும் இணக்கமாக வாழ வழி காண வேண்டும். இரண்டாவது சூறாவின் 230வது வசனம். இரண்டு தலாக் சொல்லிய பிறகு மூன்றாவதாகவும் அவளை அவன் தலாக் சொல்லிவிட்டால் அவனல்லாத வேறு கணவனை அவள் மணந்து கொள்ளும் வரை அவள் அவனுக்கு ஆகுமானவள் அல்ல. ஆனால் அவனல்லாத வேறொருவன் அவளை திருமணம் செய்து அவனும் அவனை தலாக் கூறிவிட்டால் அதற்கு பிறகு அவளும் முதல் கணவனும் ஆகிய இரண்டு பேரும் சேர்ந்து அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்பை நிலை நிறுத்தி விடலாம் என்று எண்ணினால் அவர்கள் இருவரும் திரும்பவும் திருமணம் செய்து கொண்டு மண வாழ்வில் மீண்டும் சேர்ந்து கொள்வதில் அவர்கள் மீது குற்றம் இல்லை. இவை அல்லாஹ் ஏற்படுத்திய சட்ட வரம்புகள் ஆகும். அறிந்து கொள்ளும் மக்களுக்காக இவற்றை அவன் விவரிக்கின்றான். மூன்றாவது தலாக்கிற்கு பிறகு கணவன் முதல் இரண்டு தலாக்கை பயன்படுத்திய பிறகு அவனுக்கு இரண்டு வழிகள் உண்டு என்று முன்வசனம் கூறியது. ஒன்று, இம்சாக், மனைவியை திரும்ப அழைத்து முறையோடு வாழ்க்கை நடத்துவது. இரண்டாவது தஸ்ரீக், இத்தா முடியும் வரை மீண்டும் அழைக்காமல் வேறு கணவனை மணந்து கொள்ள அவளுக்கு வழிவிடுவது. இதனை விடுத்து இத்தாவில் இருந்த மனைவியை திரும்ப அழைத்து பிறகு மூன்றாவது தலாக்கையும் கணவன் பிரயோகித்து விட்டால் அப்பொழுது சட்டம் என்ன என்பதை பற்றி இந்த வசனம் விவரமாக கூறியிருக்கின்றது. மூன்றாவது தலாக் சொன்ன பிறகு அவளை மீண்டும் அழைத்து கொள்ள முடியாது. அப்படி மீண்டும் இருவரும் சேர்ந்து வாழ விரும்பினால் இத்தா கழிந்த பிறகு வேறொரு கணவனை அவள் மணந்து அவனோடு உறவு கொண்டு வாழ்ந்த பிறகு கணவன் இறந்துவிட்டால் அல்லது தானாக முன்வந்து அவளை தலாக் சொல்லிவிட்டாள் என்றால் இவற்றிற்கான இத்தா கழிந்த பின்னர் அவள் பழைய கணவனை மீண்டும் மணக்கலாம் என்று இந்த வசனம் கூறுகிறது. இந்த பெண்ணை இரண்டாவது கணவன் மணந்து பெயருக்காக சில நாட்கள் வாழ்ந்துவிட்டு தலாக் கூறினால் போதாது. மாறாக அவளை அவன் அனுபவித்திருக்கவும் வேண்டும். பிறகு தானாக விரும்பியே தலாக் சொல்லவும் வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்டது, ஒருவர் தன் மனைவியை 3 தலாக் சொல்லிவிட்டார். அந்த பெண் வேறு ஒருவரை மணந்து அவரும் அவளை தலாக் சொல்லிவிட்டார். இப்பொழுது அவளை பழைய கணவர் மீண்டும் மணந்து கொள்ளலாமா? இதற்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில், இல்லை. அந்த பெண் முன்னவர் சுவைத்ததைப் போல இவரும் சுவைக்காதவரை கூடாது. அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி.
இவ்வளவு தூரம் சட்டத்தை கடமையாக்கியதற்கு காரணம் ஒன்று. தான் அனுபவித்த ஒருத்தியை மற்றவன் அனுபவிப்பதை எந்த மனிதனும் விரும்ப மாட்டான். இதுவே மனித இயல்பு. எனவே மூன்றாவது தலாக் சொல்வதற்கு முன்பு தீர்க்கமாக யோசித்து கணவன் முடிவு செய்ய வேண்டும் என்பதே இந்த சட்டத்தின் நோக்கமாகும். அவசரப்பட்டு மூன்றாவது தலாக் சொல்லிவிட்டால் மீண்டும் தன் மனைவியோடு சேர்ந்து வாழ முடியாது. அப்படி வாழ வேண்டுமென்றால் வேறொருவன் அவளை அனுபவிக்க நேரிடும் என்று கணவன் யோசித்து மூன்றாவது தலாக் சொல்வதையே இயன்றவரை தவிர்க்கட்டும் என்பதே நோக்கமாகும். நூல் அல்மனார். இரண்டாவது சூராவின் 231வது வசனத்தில், உங்கள் மனைவிகளை நீங்கள் ரஜஇயான தலாக் கூறி அவர்கள் தங்கள் இத்தாவின் தவணையில் இருந்தால் அந்த தவணை முடிவதற்குள் அவர்களை முறைப்படி மனைவிகளாகவே நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது இத்தாவின் தவணையை முடித்து கொண்டு முறைப்படி விட்டுவிடுங்கள். ஆனால் நீங்கள் அநியாயமாக துன்புறுத்துவதற்காக அவர்களை தடுத்து வைத்துக் கொள்ளாதீர்கள். இவ்விதம் எவரேனும் செய்தால் நிச்சயமாக அவர் தனக்குத்தான் தீங்கிழைத்து கொண்டவர் ஆவார். ஆகவே அல்லாஹ்வுடைய வசனங்களில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை பரிகாசமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்கள் மீது அல்லாஹ் தாலா புரிந்திருக்கக்கூடிய அருட்கொடையையும் உங்கள் மீது அவன் இறக்கி வைத்த வேதத்தையும் ஞானத்தையும் சிந்தித்து ஆராய்ந்து பாருங்கள். அவன் இதை கொண்டு உங்களுக்கு உபதேசிக்கின்றான். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிவான் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது சூராவின் 232வது வசனத்தில், நீங்கள் தலாக் கூறிய பெண்கள் தங்கள் இத்தாவின் தவணையை முழுமைப்படுத்திவிட்ட பிறகு அவர்கள் தங்கள் முந்திய கணவர்மார்களை அல்லது தாங்கள் விரும்புகின்ற வேறு ஆண்களை ஒழுங்கான முறையில் திருமணம் செய்வதை தடுக்காதீர்கள். திருமணம் செய்து கொள்ளக்கூடிய விரும்பக்கூடிய அவர்கள் தங்களுக்குள் ஒருவர் மற்றவரை திருப்தி கொண்டால் உங்களில் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொள்கின்றார்களோ அவர் இதை கொண்டு உபதேசம் செய்யப்படுகிறார். இது உங்களை மிக தூய்மைப்படுவதற்காகவும் மிகவும் பரிசுத்தமாக்குவதற்காகவும் இருக்கின்றது. இதில் நன்மைகளை அல்லாஹ்வே அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள். அன்றைய அரபுகள் பெண்களுக்கு இழைத்து வந்த இருவிதமான கொடுமைகளுக்கு தடை விதித்திருந்த இந்த வசனங்கள் பெண்களுடைய மதிப்பை உயர்த்தக்கூடிய மாற்று வழியையும் சொல்லித் தருகின்றன. விவாக விலக்கு அளிக்கப்பட்ட பெண்கள் தொடர்பாக அந்த விஷயங்களில் முதலாவதை முதலில் பார்ப்போம். அன்றைய சமூகத்தில் ஒருவர் தன் மனைவியை தலாக் சொல்லி விடுவார். பிறகு அவள் இத்தா முடிவதற்கு முன் திரும்பி அழைத்துக் கொள்வார். பிறகு மீண்டும் தலாக் சொல்வார். இவ்வாறே செய்து கொண்டு பெண்ணுக்கு இடரளிப்பதும் அவளை அலைக்கழிப்பதுமாக இருந்தார். இந்த நிலையில் 231வது வசனத்தை அல்லாஹ் அருளினான். அறிவிப்பவர் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் இப்னு ஜரீர். இன்னொரு தகவல், அன்சாரிகளில் ஒருவரான தாபித் பின் எஸ்ஆர் என்பவர் தன் மனைவி விவாகரத்து செய்தார். இத்தா கழிவதற்கு இன்னும் 2-3 நாள் இருக்கும் பொழுது மனைவியை திரும்ப அழைத்து கொண்டார். பிறகு மீண்டும் விவாகரத்து செய்தார். தன் மனைவிக்கு தொல்லை தருவதற்காகவே அவர் இவ்வாறு செய்தார். அப்பொழுது இந்த வசனம் அருளப்பெற்றது. சுத்தி வலி இப்னு ஜரீர்.
நீங்கள் உங்களுடைய மனைவியர்களை ரஜாஇ தலாக் சொல்ல விரும்பி இத்தாவும் முடிகிற தருவாயை எட்டிவிட்டால் நீங்கள் விரும்பினால் திரும்ப அழைத்து கொள்ளலாம். அல்லது இத்தா கழியும் வரை விட்டுவிட்டு வேறு கணவனை மணந்து வாழ்க்கையை தொடர பெண்ணுக்கு வாய்ப்பளிக்கலாம். திரும்பி அழைத்து கொண்டால் பழையதை மறந்து அவளோடு சுமூகமான இல்லற வாழ்க்கையை தொடர வேண்டும். இந்த இரண்டு வழிகளையும் கைவிட்டுவிட்டு திருப்பி அழைப்பது, மீண்டும் தலாக் சொல்வது, மீண்டும் திருப்பி அழைப்பது, மீண்டும் தலாக் சொல்வது என்று பெண்ணை அலைக்கழிப்பதும் அவளது நிம்மதியை குலைப்பதும் பெரும் அநீதியாகும் என்று இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. முந்தைய வசனத்தில் 230வது வசனத்தில் இந்த சட்டம் கூறப்பட்டிருந்தாலும் கூட இரண்டு வசனங்களின் நோக்கமும் ஒன்றல்ல. சீர்திருத்த தலாக்கின் முறை, அதன் எண்ணிக்கை, குலா முதலான விஷயங்கள் முந்தைய வசனத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வசனத்தில் தலாக் சொல்லப்பட்ட பெண்ணை எப்படி நடத்த வேண்டும், எப்படி நடத்தக்கூடாது, இந்த சட்டத்தை மீறினால் என்ன விளைவு ஏற்படும் என்ற விஷயங்கள் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அல்லாஹ்வின் வசனங்களை பரிகாசமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அன்றைய அரபகத்தில் தலாக் ஒரு பொழுதுபோக்காக இருந்தது என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு தலாக் விஷயத்தில் அவர்கள் விளையாடி வந்தார்கள். ஒருவர் தன் மனைவியை தலாக் சொல்லிவிடுவார், பிறகு நான் விளையாட்டிற்காக சொன்னேன் என்பார். அடிமைக்கு விடுதலை அளிப்பார், பிறகு நான் வேடிக்கையாக விடுதலையை சொன்னேன் என்று கூறுவார். இந்த விளையாட்டிற்கு தடை விதிக்கும் வகையில் அல்லாஹ் இந்த வசனத்தை அருளினான். அறிவிப்பவர் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்னத் இப்னு அபி உமர். இன்னொரு அறிவிப்பவர் உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் இப்னுல் முன்திர். தலாக் தொடர்பான சட்டங்கள் அல்லாஹ் விதித்துள்ள விதிகள் ஆகும். அல்லாஹ் ஏற்படுத்தியுள்ள விதிகள் விஷயத்தில் விளையாடுவதன் மூலம் அல்லாஹுடைய வசனங்களை பரிகாச பொருட்களாக ஆக்கிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் இங்கே எச்சரித்திருக்கின்றான். எனவே விளையாட்டாக தலாக் சொன்னாலும் சட்டப்படி அது நிகழ்ந்துவிடும். தலாக்கை கத்திக்கு ஒப்பிடலாம். கத்தியை பயன்படுத்தக்கூடாத முறையில் பயன்படுத்தக்கூடாத இடத்தில் பயன்படுத்திவிட்டால் அது தன் பணியை செய்துவிடும். இதைப் போலவே தலாக் என்ற ஆயுதத்தை முறை தவறி பயன்படுத்தினால் பயன்படுத்தியவரே அதற்கு பொறுப்பாளி ஆவார். இதன் விளைவை சந்திப்பார். மூன்று காரியங்களில் விளையாட்டு வினையாகிவிடும். முதலாவது திருமணம், இரண்டாவது விவாக விலக்கு, மூன்றாவது அடிமையை விடுதலை செய்வது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் மாதவியா, உப்பாதா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் இப்னு கதீர். குறுக்கே நிற்காதீர்கள். மேற்சொன்ன இருவித கொடுமைகளில் இரண்டாவதை இனி பார்ப்போம். நபி தோழர் மஅகல் இப்னு பின் யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது சகோதரியை ஒரு முஸ்லிம் இளைஞருக்கு மணம் முடித்து வைத்தார். சிறிது காலம் சகோதரி கணவரோடு வாழ்ந்தார். பிறகு அவரை இளைஞர் விவாகரத்து செய்துவிட்டார். இத்தா கழியும் வரை திரும்ப அழைக்கவே இல்லை. பிறகு கணவரும் மனைவியரும் ஒருவரை ஒருவர் விரும்பினார்கள்.
மீண்டும் அவரை மணந்து கொள்வதற்காக அந்த இளைஞர் முயன்றார். ஆனால் மாக்கள் அதை மறுத்துவிட்டார். உன்னை மதித்து என் தங்கையை உனக்கு மணம் செய்து வைத்தேன், ஆனால் நீ தலாக் சொல்லிவிட்டாய், இனி ஒருபோதும் அவள் உன்னிடம் திரும்ப மாட்டாள் என்று மாக்கள் கண்டிப்பாக சொல்லிவிட்டார். அப்போது அல்லாஹு தாலா 232வது வசனத்தை அருளினான். இந்த வசனத்தை செவிமடுத்த மாக்கள் அந்த இளைஞரை அழைத்து, இறைவன் உத்தரவை கேட்டேன், அதற்கு பணிகின்றேன், உனக்கு என் சகோதரியை மீண்டும் மணம் செய்து வைக்கின்றேன், உன்னை மதிக்கின்றேன் என்று கூறினார். நூல் புகாரி, அபூதாவூத், திர்மிதி. பெண்ணின் உறவினர்களுக்கு இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கின்றான். ரஜஇ தலாக் சொல்லப்பட்ட பெண்ணை இத்தா கழியும் வரை கணவன் திரும்பி அழைக்காமல் இருந்துவிட்டு இத்தா கழிந்த பிறகு மீண்டும் சேர்ந்து வாழ விரும்புகின்றான். மீண்டும் திருமண ஒப்பந்தம் செய்து கொண்டால்தான் அது சாத்தியமாகும். அவ்வாறு திருமணத்தை புதுப்பித்து திரும்ப சேர்ந்து வாழ விரும்பும் பொழுது இடையிலே இருக்கக்கூடிய உறவினர்கள் அதற்கு தடையாக இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுகிறான். பிரிந்த இதயங்கள் மீண்டும் இணைவதற்கு மற்றவர்கள் குறுக்கே நிற்கக்கூடாது, ஆதிக்க வெறி கூடாது. ஆக பெண்களுடைய உரிமைகளை கணவனும் சரி உறவினர்களும் சரி மீறக்கூடாது என்று கட்டளையிட்டதற்கு பிறகு மூன்று முக்கியமான அம்சங்களை அல்லாஹ் சுட்டிக்காட்டுகின்றான். பெண்களை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கக்கூடிய ஆண் வர்க்கத்தின் ஆதிக்க வெறியை, இருமாப்பான போக்கை இவை மூன்றும் ஒழித்து விடுகின்றன. உங்களில் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இதனை கொண்டு நல்லுரை கூறப்படுகின்றது. எனவே இந்த வசனத்தின் இறுதியில் அல்லாஹ் கூறுகின்றான், அதாவது உண்மையான விசுவாசிகளாக நீங்கள் இருந்தால் பெண்களை கொடுமைப்படுத்துவதை விட்டொழியுங்கள். இதுவே உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதும் தூய்மையானதும் ஆகும். அதாவது பெண்களுடைய உணர்வுகளை மதித்து அவர்களுடைய நியாயமான விருப்பங்கள் நிறைவேற நீங்கள் ஒத்துழைப்பது சமூக தீமையிலிருந்து உங்களை காக்கும். குடும்ப வாழ்க்கை தூய்மையானதாக அமையும். இல்லையேல் இழிவும் அசுத்தமும் மலிந்து போய் நிம்மதி விடை பெற்றுக்கொள்ளும். அல்லாஹ் அறிவிக்கின்றான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அதாவது எல்லாம் எங்களுக்கே தெரியும், நாங்களே அறிவு ஜீவிகள், பெண்கள் கல்வி அறிவற்றவர்கள் என்ற ஆணவத்திலேயே ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்த நினைக்கின்றார்கள். இந்த எண்ணத்தை அகற்றும் வகையில் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் அல்லாஹுக்கே தெரியும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நூல் அல் மனார். அல்ஹம்துலில்லா. இதுவரை 232 வசனங்களில் அல்லாஹு தாலா இந்த தலாக்கை பற்றிய விவரத்தையும் மற்றும் அதனுடைய சட்டத்திட்டங்களையும் கூறியிருந்தான். இதை பற்றி நாம் விவரமாக பார்த்தோம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. தொடர்ந்து அடுத்த பயானில் இதனுடைய தொடராக குழந்தைகளுக்கு பால்குடியை பற்றி பயான் உள்ளது, அதனையும் கேளுங்கள். முன்பு நிறைய பயான்கள் இருக்கின்றது. குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனத்தின் பொருளையும் தப்சீரையும் விளக்கமாக கூறியிருக்கின்றேன். ஒவ்வொரு பயானையும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழு பயானையும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களையும் இடையிடையில் தந்திருக்கின்றேன், அதனையும் கேட்டு பயனடையுங்கள். நமது மற்ற பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள்.
உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். 5 நேர தொழுகைகளை அந்தந்த நேரத்தில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் சரியான முறையில் கற்று அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். மறுமையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிஃபாரிஷை நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். பெற்றோர் சொல் பேணி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். கற்ற கல்வியின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நேரான பாதையை காட்டுவானாக. ஆமீன். எங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையாக பயான் கேட்ட மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மகஃபிரத்துஹு.